எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஐம்புலன்களிலிருந்தும் அறிவதை வெவ்வேறாக கருதுகின்றோம். நாம் பார்ப்பது மூலமாகவும், கேட்பது மூலமாகவும், தொடுவது மூலமாகவும், ருசிப்பது மூலமாகவும், நுகர்வது மூலமாகவும் ஒன்றை அறிகின்றோம். எனவே இந்த ஐந்தையும் சேர்த்து அறிவு என்று கூறிவிடலாம். நாம் பழக்க தோஷத்தினால் ஐம்புலன்களையும் வெவ்வேறாக பிரித்து பார்க்கின்றோம். இந்த ஐம்புலன்களிலிருந்தும் வரும் அனுபவத்தை தனித்தனியாக பார்க்காமல் அறிவு என்று ஒன்றாக பார்க்கும்போது ஆறாவதாக ஓர் புலன் தோன்றும். அது நம்மை அன்பினில் பயணிக்க வைக்கும். அந்த பயணம் நம்மை மூலத்தை நோக்கி கொண்டு சேர்க்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.